Sinthanaithalam. நான் உங்கள் தியா. இன்று நிம்மதியை தரும் எட்டு மந்திரங்கள். நமக்கு நிம்மதியே இல்லையே என தவிக்கும் அனைவருக்கும் நான் கூறும் எட்டு மந்திரங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவை என்ன என்று பார்ப்போம். முதலாவதாக, கோபப்படுத்தும் போது மௌனமாய் இருங்கள். கோபப்படுத்தும் போது மௌனமாய் இருங்கள். இரண்டாவது, விலக்கி வைக்கும் போது சற்று விலகியே இருங்கள். விலக்கி வைக்கும் போது சற்று விலகியே இருங்கள். மூன்றாவது, பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாமல் இருங்கள். பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாமல் இருங்கள். நான்காவது, உதாசீனம் செய்யும் போது உடைந்து போகாமல் இருங்கள். உதாசீனம் செய்யும் போது உடைந்து போகாமல் இருங்கள். ஐந்தாவது, அவமானப்படுத்தும் போது சிறிதும் அழாமல் இருங்கள். அவமானப்படுத்தும் போது சிறிதும் அழாமல் இருங்கள். ஆறாவது, காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள். காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள். ஏழாவது, தோல்வியடையும் போது துணிந்து எழுந்திருங்கள். தோல்வியடையும் போது துணிந்து எழுந்திருங்கள். எட்டாவது, வெற்றி பெறும்போது பணிவாக நடந்து கொள்ளுங்கள். வெற்றி பெறும்போது பணிவாக நடந்து கொள்ளுங்கள். இந்த எட்டு மந்திரங்களையும் யார் ஒருவர் கடைபிடித்து வருகிறாரோ அவர் நிம்மதியான வாழ்வை வாழலாம். நன்றி.